ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1ல் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. 1320 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பி 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டங்களாக மாற்றப்படுகிறது எனில் எத்தனை வட்ட கம்பிகள் உருவாக்க முடியும் என கணக்கிடுங்கன்னு சொல்லலாம். அப்போ இது ஆரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு வர ஆன்சரை இந்த நம்பரை வர ஆன்சரை வகுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கம்பியின் நீளம் தானே. அப்போது கம்பியின் நீளம் is equal to 1320 centimetre. அதுக்கப்புறம் அவங்க ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு வட்டத்தின் ஆரம் R is equal to 7 centimetre. அப்போது நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்போது தேர்ஃபோர் வட்டத்தின் சுற்றளவு is equal to 2 pi r அலகுகள். அப்போது 2 பெருக்கல் பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் 6 எவ்வளோ 7. அப்போ இந்த 7க்கு இந்த 7 கேன்சல் ஆகிடும். அப்போ 2 பெருக்கல் 22, அப்போது 44 அலகுகள் பார்த்திங்கன்னா சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கனால சென்டிமீட்டரில் வரும். வட்டக்கம்பி கண்டுபிடிக்கணும்னா இதை இதால் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் வட்டக்கம்பிகளின் எண்ணிக்கை is equal to கம்பியின் மொத்த நீளம் வகுத்தல் ஒரு வட்டத்திற்கான கம்பியின் நீளம். கம்பியின் ஒரு வட்டத்துக்கு எவ்வளோ 44 தானே. இதுதான் நம்ம இது பண்ணோம். எவ்வளோ 1320 பை 1 44. அப்போது இதை 44ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா இதில் 3 முறை வரும், இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ எத்தனை முறை 30 வருது. 30 கம்பிகள் உருவாக்க முடியும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 30 வட்ட கம்பிகளை உருவாக்க முடியும், உருவாக்க இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஏழாவதுக்கு.